ஓம் சர்க்குருவே சரணம். குருவே நமக. நமது ஆன்மீக தேடலில் வாஸ்து குறைபாடுள்ள வீட்டில் தெய்வம் தங்க என்ன செய்ய வேண்டும்? பொதுவாகவே வாஸ்து குறைபாடுள்ள வீடுகளில் நமக்கு பெரும் இன்னல்கள் ஏற்படுவதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அவ்வாறு குறைபாடுள்ள வீடுகளில் நாம் வசிக்கும் சூழல் ஏற்பட்டாலும் அதை எப்படி சமாளிப்பது என்பதற்கான விளக்கங்களை தெளிவாக பார்ப்போம். வாஸ்து குறைபாடுள்ள வீடுகளை எப்பொழுதும் சுத்தமாகவே வைத்திருக்க வேண்டும். காலை நாலு முதல் ஆறு மணிக்குள்ளாக விளக்கேற்றி இறைவனை வழிபாடு செய்திருக்க வேண்டும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்களில் பித்தளை சொம்பில் மஞ்சளும் துளசி இலையும் கலந்த நீரை வைத்து வீடு முழுவதும் லேசாக தெளித்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் நம் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடு நீங்கி தெய்வ கடாட்சம் எப்பொழுதும் நிரந்தரமாக நமக்கு கிடைக்கப்பெறும். அடுத்த ஆன்மீக தேடலுடன் உங்கள் வைஷ்ணவி.